නීති විරෝධී පන්සලට, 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 නීති විරෝධී පන්සලට. අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට. අපේ ඉඩම.
இந்த மன்னங்களின் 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 சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
ராணுவமே, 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 ராணுவமே. நிறுத்த, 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 நிறுத்த. ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே. நிறுத்த, நிறுத்த, அபகரிக்காதே, அபகரிக்காதே, நிறுத்து.
சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த விஹாரை, தையிட்டியில் இருக்கக்கூடிய இந்த விஹாரைக்கு எதிராக இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் நாளைக்கு பின்னேரம் ஆறு மணி வரைக்கும் தொடரும். இந்த போராட்டத்துடைய பிரதானமான நோக்கம் இந்த விஹாரை கட்டப்படுறதுக்கு ஆரம்பிக்கப்பட்ட உடனே இந்த விவகாரம் வந்து யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பிரதேச செயலாளரும் அரசாங்க அதிபரும் உள்ளூராட்சி சபையினுடைய தலைவரும் செயலாளரும் இந்த விஹாரை கட்டுகின்ற செயற்பாடுகள் அனைத்தும் அனுமதி பெறாமலும் அத்தோடு தனியாருடைய காணியிலே கட்டப்படுவதாக பகிரங்கமாக பதிவு செய்யப்பட்டு அந்த செயல்பாடுகள் அனைத்தும் நிப்பாட்டப்பட வேணும் என்று உத்தியோகபூர்வமாக ஏகமனதாக அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டது. அந்த முடிவெடுக்கப்படுகின்ற பொழுது இராணுவத்துடைய யாழ்ப்பாண மாவட்டத்துடைய தளபதி, முப்படைகள், போலீசாருடைய உயர் அதிகாரிகள் அனைவரும் இருக்கத்தக்கதாக தான் அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டது. ஆகவே ஒரு சிலர் சொல்ல பார்க்கிறோம், இந்த விஹாரை கட்டப்படுகின்ற வரைக்கும் எங்கே இருந்தவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த போலி குற்றச்சாட்டுக்கு இடமே கிடையாது. ஏனென்றால் இந்த அடிக்கல் நட்டப்பட்ட அடுத்தடுத்த நாட்களிலே தான் இந்த விடயம் பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆரம்பத்திலேயும் சேர்ந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு ஏகமனதாக உடனடியாக இந்த செயல்பாடுகள் அனைத்துமே நிப்பாட்டப்பட வேணும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. ஒரு அதிஉயர் பாதுகாப்பு வலயத்திலே மக்களுடைய நடமாட்டங்கள் இல்லாமல் இருந்த காலப்பகுதியிலே இந்த விஹாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அதுக்கு பிறகு இந்த விஹாரை மக்களுக்கு தெரிய வர எங்களுடைய போராட்டங்கள் மக்களுடைய கோரிக்கை கோரிக்கைகள் அமைவாக தொடர்ச்சியாக ஒன்றரை வருஷமாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தலைமையிலே நடைபெற்ற அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த விவகாரம் எடுக்கப்பட்டு துரதிர்ஷ்டவசமாக இந்த விடயம் அவருடைய கவனத்தில் கொண்டு வரப்பட்ட பொழுது ஜனாதிபதியால் நியமிக்கப்படுற ஆளுநர் ஒரு உண்மைக்கும் புறனான ஒரு கருத்தொன்று தெரிவிக்கப்பட்ட ஒரு நிலையில தான் இது ஒரு பெரும் சர்ச்சையாக வந்து வெடித்தது. அதாவது இந்த உரிமையாளர்கள் அவரை சந்தித்து, ஆளுநரை சந்தித்து தங்களுக்கு இந்த தையிட்டியிலே சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற இந்த தங்களுடைய காணிகளுக்கு பதிலாக வேறு காணிகளை தாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரென்ற உண்மைக்கு முரணான கருத்தங்க பதிவு செய்யப்பட்ட ஒரு நிலையிலே இந்த உரிமையாளர்கள் அனைவரும் அது சம்பந்தமாக எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்ட ஒரு நிலையிலே தான் இன்றைக்கு இந்த தையிட்டிக்கு இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக மக்களுடைய குரல் ஓங்கி கொண்டு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த போராட்டத்துடைய முக்கியத்துவம் சட்ட ரீதியாக பிழை என்று சொல்லப்பட்டதுக்கு பிறகு இராணுவத்துக்கு அது ஆரம்பத்திலே தெரிவிக்கப்பட்டதுக்கு பிறகும் ஒரு விகாரை ஒன்று என்ற பேரிலே சட்டவிரோதமான ஒரு கட்டடம் ஒன்று கட்டப்பட்டு அதை நாங்கள் தொடர்ந்து அனுமதிப்பதாக இருந்தால் அனைத்து இடங்களிலும் இதே போன்று செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற பேரிலே அதனுடைய தலைவர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பதினாலு ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த விகாரைக்கு தேவைப்படுகின்றதாகவும், அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் போதாதென்று இது மேலதிகமாக பதினாறு ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த அமைப்பினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபியினுடைய டிரெக்டராக இருந்த ஒரு நபர் என்றால் இந்த பாதுகாப்பு கட்டமைப்போட எந்தளவு தூரத்துக்கு இந்த பௌத்த இனவாத செயல்பாடுகளிலே அதன் விசேஷமாக தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து அதை சிங்கள பௌத்தமயமாக்குகின்ற வேலை திட்டத்துக்கு பின்னால் இருக்கின்றது என்பது இந்த சம்பவத்திலேயே நிரூபிக்கப்படுகின்றது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த வடகிழக்கிலேயும் வந்து கட்டி வீழ்த்தப்பட்டு இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது. ஆகவே இதை வெறுமனே தையிட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கருக்குரிய உரிமையாளர்களுடைய பிரச்சனையாக மட்டுப்படுத்தி பார்க்காமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்துடைய இருப்பே இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு போடுகின்ற ஒரு அத்திவாரமாக இதை சரியான கோணத்திலே கவனித்தால்தான் மக்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் சரியாக விளங்கி கொண்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அந்த தேவையும் சரியாக புரிந்து கொள்வார்கள். அந்த வகையில தான் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவர்களுடைய பலர் எமக்கு அவர்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக நாளைக்கு இருக்கும் அந்த கருத்தையும் அவர்கள் எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதையும் நாங்கள் வரவேற்கிறோம். இது உண்மையிலே எப்பவோ நடக்க நடந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒட்டுமொத்தமாக இந்த இனம் இந்த தையிட்டி சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு பின்னால் அணிதிரண்டிருக்க வேண்டும். அது தாமதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இனியாவது நாங்கள் இந்த இடத்திலே ஆரம்பித்து இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான செயல்பாடுகளுக்கு சட்டத்துக்கு புறனாக முற்றுமுழுதாக தமிழினத்தை அடக்கி ஒடுக்குகின்ற எங்களுக்கு அந்த சட்டம் என்றதே எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கு சட்டம் என்றதே தேவையில்லை. அந்தளவு தூரத்துக்கு எதையும் தாங்கள் செய்யலாம் என்ற மனோநிலையை நிலைநாட்டத்துக்கு எடுக்கப்படுகின்ற இந்த முயற்சிக்கு நாங்கள் ஒரு முட்டுப்புள்ளி வைத்தே ஆகணும். ஆகவே நம்முடைய மக்கள் அனைவரும் இது ஒரு இது ஒரு கண் துறக்கின்ற ஒரு ஒரு விடயமாக கருதி அவர்கள் அனைவரும் நாளைக்கு இங்கே அணிதிரள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
நீதிமன்ற கட்டளைகள் எதுவும் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை, இந்த தையிட்டி விகாரையை கடந்த எட்டாம் தேதி இடிப்பதற்கு அனைவரும் அணிதிரள சொல்லி நான் வெளியிட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு போஸ்டர் தொடர்பாக ஒரு வழக்கு ஒன்று பலாலி போலீசார் வந்து மல்லாக நீதவான் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுக்கு இன்றைக்கு கொழும்பிலே என்னுடைய வீட்டுக்கு அந்த நீதிமன்றத்துடைய சமன்ஸ் வரப்போகின்ற பதினாலாம் தேதி என்ன வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி ஒன்பது மணிக்கு ஆஜராக சொல்லி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள்.
அந்த என்ன சோஷியல் மீடியாவில் அந்த போஸ்டர் என்னால் வெளியிடப்பட்டதாக சொல்லித்தான் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் சோஷியல் மீடியாவில் நான் அப்படி சொன்னதாக சொல்லுகின்ற போலீசாருக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். அந்த போஸ்டர் வெளிவந்த உடனே நான் அதுக்கு மறுப்பு தெரிவித்து அதே சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக், எக்ஸ் போன்ற சோஷியல் மீடியாவில் மறுப்பு தெரிவித்தது மட்டுமல்ல, நான் ஒரு ஊடக சந்திப்பொன்றை நடத்தி அதை மறுத்து நான் கருத்துகள் பதிவு செய்திருந்தேன். அந்த கருத்துகள் அனைத்தும் ஊடகங்களில் வந்திருந்தால் அப்படி இருக்கவும் அந்த போலியான இந்த பேரில் வெளியிடப்பட்ட போஸ்டர் தொடர்பாகத்தான் அந்த வழக்கு போலீசார் தாக்கல் செய்திருக்கார்.
இந்த போராட்டம் தொடர்பில் சரத் வீரசேகர தன்னுடைய ஒஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து இந்த விகாரம் வந்து இடிக்கப்படக்கூடாது, முன்னணி உட்பட இந்த செய்கிற இந்த போராட்டங்கள் வந்து தவிர்க்கப்பட வேணும் என்ற ஒரு கருத்தை வந்து இன்றைய இன்றைய தினம் முன் வச்சிருக்கிறார். இது தொடர்பில் உங்களோட கருத்து எப்படி?
சரத் வீரசேகருக்கு வந்து ஒரு இராணுவம் இனப்படுகொலை செய்த முப்படைகளுடைய ஒரு உறுப்பினர். அவர் இன்றைக்கு சர்வதேச குற்றவியல் குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட வேண்டிய ஒரு நபர். ஏனென்றால் அவருடைய பதவி காலத்திலே ஸ்ரீலங்காவுடைய முப்படைகள் செய்த இனப்படுகொலை காரணத்தினாலே வந்து அவரும் ஒரு சந்தேக நபர். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு இராணுவ கட்டமைப்பிலே இருக்கிற சட்டத்தையே தெரியாத, சட்டத்தை மதிக்காத ஒரு நபருடைய கருத்து தான் அது. இன்றைக்கும் அவருக்கு இந்த நாட்டினுடைய சட்டத்தை கூட தெரியாமல் தெரிவிக்கிற கருத்தாகத்தான் அவர் இருக்கிறார். அவருடைய மக்களே வந்து அவரை நிராகரித்திருக்கிற இடத்துல வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து அதை பற்றி குழம்பி குழம்ப வேண்டிய தேவை.
நாளைய போராட்டம் தொடர்பாக பொதுமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை வர சொல்றது தொடர்பாக என்ன நேரம் நேரம் தொடர்பாக?
பொதுமக்கள் நிச்சயமாக வந்து பொதுமக்கள் நிச்சயமாக வந்து முழுமையாக கலந்து கொள்ளோடும். நாளைக்கு ஆறு மணி வரைக்கும் வந்து இந்த போராட்டம் தொடரும். விடிய காலையிலே ஒரு ஆறு ஏழு மணிக்கு அநேகமான மக்கள் இங்கே அணிதிரள தொடங்குவார்கள். ஆனால் ஆறு மணி வரைக்கும் போராட்டம் நடைபெற இருக்கிறதாலே நம்முடைய மக்கள் அவர்களுடைய வசதியை பார்த்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ளலாம். ஆனால் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இதுக்கு முன்னர் இல்லாத வகையிலே ஒட்டுமொத்த இனமே ஒட்டுமொத்த இனமே அரசியல் ரீதியாக, சிவில் சமூக ரீதியாக அனைவரும் இன்றைக்கு தமிழ் தமிழ் இனமே வந்து இந்த திசவிகாரைக்கு எதிராக இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் முற்றிலும் கண்டித்து அதை நிப்பாட்டுவதற்கு இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும், பொதுமக்களிடம் தங்களுடைய சொந்த காணிகள் திரும்ப வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார். ஒட்டுமொத்த இனமே வந்து இந்த சட்டவிரோத திசவிகார என்ற விடயத்திலே வந்து ஒரு புள்ளியிலே இருக்கிறது.